Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நம்மை அழைத்த, நம்மை உருவாக்கிய, தாயின் கருவில் உருவாகும் முன்னரே நம்மை பெயர் சொல்லி அழைத்த அந்த அன்பு தெய்வத்தை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே ராஜா, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான அந்த பொழுதிற்காக சுவாமி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அடிமையை உம்முடைய பாதத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அடிமையை மூடி மறைத்து ஆவியான தெய்வம் நீர் வெளிப்படும்படியாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். குப்பைக்கும் சாம்பலுக்கும் சமமானவள் தகப்பனே, என்னையும் எடுத்து நிறுத்தின உம்முடைய தயவிற்காக நன்றி செலுத்துகிறேன். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆட்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 இந்த நாளிலும் கூட விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்ற இறை செய்தியை உங்களோடு கூட பகிர வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
Mark நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய வார்த்தைகள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு தீய ஆவி பிடித்த ஒரு குழந்தையை தன் தந்தை இயேசுவிடம் கொண்டு வருகிறார். அவர் சொல்லுகிறார் இயேசுவை பார்த்து, உம்மால் ஏதாவது இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து அவர் சொல்லுகிறார். அதை கேட்ட இயேசு என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இயலுமானாலாவா, இயலுமானாலாவா, நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் நன்மை செய்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அவரை நம்பி அவருடைய சமூகத்தில் வருகிற ஒருவரையும் அவர் ஒருபோதும் தள்ளாத நேசராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அதை கேட்ட மாத்திரத்திலே அந்த சகோதரன் என்ன சொல்லுகிறான்? ஆண்டவரே, நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை நீங்க நீங்க உதவி செய்யுங்க என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசுவின் சமூகத்தில் கதறினார். பிரியமானவர்களே, இன்றும் கூட நாம் அநேக விசை ஆண்டவருடைய சமூகத்திலே பல விண்ணப்பங்களை பல மன்றாட்டுகளை வைக்கிறோம். ஆனால் நம்முடைய வார்த்தையும் எப்படியா இருக்கிறது? உம்மால் இயலுமா என்று சொன்னால் எனக்கு தயவு காட்டுங்க, ஒரு இரக்கம் செய்யுங்க என்று சொல்லி. பிரியமானவர்களே, லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது இறைவசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பாருங்க, அந்த சீடரிடம் கொண்டு சென்றிருப்பார்கள். அவர்களால முடியாது. உடனே இயேசு என்ன சொல்லுகிறார்? நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே என்று சொல்லுகிறார். இன்றும் நாம் நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினராய்தான் நாம் காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். விடுதலை பயணம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது இறைவார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. இஸ்ரேலின் மக்களின் அழுகுரல் என்னை எட்டியுள்ளது, மேலும் எகிப்தியர்கள் அவர்களுக்கு இழைக்கும் கொடுமைகளை நான் கண்டுள்ளேன் என்று சொன்னார். அல்லேலூயா. அப்ப நம் ஆண்டவராகிய இயேசு காண்கின்ற தகப்பனாய் இருக்கிறார்.
Hallelujah.
ஒருபோதும் திக்கற்றவர்களாய் நான் உங்களை விடேன் என்று சொன்னவர் ஒருபோதும் விடமாட்டார். எகிப்திலே தன் ஜனங்கள் படுகிற துன்பத்தை கண்டு மோசேயை அவர் சொன்னார், நீர் பார்வோனிடம் செல் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த நாளிலே பாருங்க, ஒரு ஊழியர் ஒரு காரியத்தை சொல்லி கொண்டிருந்தார். கேட்க மிகவும் அழகாய் இருந்தது. அந்த ஊழியரானவர் என்ன என்று சொன்னால், அவர் ஒரு ஊருக்கு போயிருந்தார், ஒரு நாட்டிற்கு சென்றிருந்தார். அங்கு அவர் சுற்றுலா சென்ற போது இருபது அடி ஆழத்திற்குள் ஒரு கரடியும் அதன் குட்டியும் இருந்தது. அந்த இடத்தில் மட்டும் எழுதி வைத்திருந்தது, கற்களை இங்கே எறிய வேண்டாம் என்று சொல்லி. அப்ப இந்த ஊழியர் கேட்டாராம், ஏன் இந்த இடத்தில் மட்டும் கற்களை எறிய வேண்டாம் என்று எழுதி வைத்திருக்கிறது என்று கேட்டாராம். கேட்டபோது அந்த சகோதரன் சொன்னானாம், என்ன சொன்னான் என்று சொன்னால், ஒரு முறை இங்கு சுற்றுலா வந்தவர்கள் அந்த குழந்தையின் மீது கற்களை தூக்கி போட்டு கொண்டிருந்தது. அந்த குழந்தை கரடியோ அங்கும் இங்குமாக ஓடியது. ஆனால் அந்த தாய் கரடி உருமியது, எச்சரித்தது. ஆனால் அவர்களுக்கு ஒரு தைரியம் இருந்தது, இருபது அடி ஆழத்தில் இருந்து அது நம்மை வந்து என்ன செய்துவிடும் என்று சொல்லி. ஆனால் என்ன என்று பார்க்கும்போது அந்த கரடி பல நேரம் ஆன் பண்ணி ஒரு விச அதுக்கு கோபம் உச்சத்திற்கு ஏறி என்ன செஞ்சதுன்னா, தன் குழந்தை கரடி மீது தன் காலை வைத்து அந்த இருபது அடி பாஞ்சி அது கோபம் தீர அவர்களை விரட்டி கடித்து குதறியதாம். பிரியமானவர்களே, அதனாலதான் அந்த இடத்துல அந்த எழுத்து கற்களை இங்கே வீசாதீர்கள் என்று எழுதி வைத்திருந்ததாம். பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, நம் ஆண்டவராகிய கடவுளும் கூட இப்படிதான் பிரியமானவர்களே. பார்வோன் எகிப்தியர் இஸ்ரேல் ஜனங்களை அடிமைப்படுத்தியதை கண்ட தேவன் இன்று உன் வாழ்க்கையில நீ படுகிற இன்னல்கள், துன்பங்கள், வேதனைகள், வருத்தங்களை அவர் பார்க்க மாட்டாரா? அதான் விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இன்று தேவனை நீங்கள் எப்படி விசுவசிக்கிறீர்கள்?
ஒருவரை நாம் விசுவசிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் யார் என்று நாம் தெரிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில ஒரு மனிதனிடம் அண்ணே அக்கா எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க என்று சொல்லி ஒரு விஷயம் நீங்க கேட்க போகலாம். ஆனா அந்த மனிதரை பத்தி நான் போனா அந்த மனிதர் செய்வாருன்னா தான் நம்ம போவோம். செய்யாத ஒரு மனிதர்கிட்ட நம்ம போவோமா? சொல்லுவோம், இவன் எச்சிக்கை எடுத்து கூட காக்கா வரட்ட மாட்டான், இவன்கிட்ட போனா எதுவும் கிடைக்காது. அப்ப சாதாரண இந்த உலக வாழ்க்கையிலும் கூட யார் நமக்கு கொடுக்கிறார்களோ அவர்களை மட்டும்தானே நாம் தேடி போகுகிறோம். அப்போ நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதை ஒவ்வொருவரும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, அகரமும் நகரமும் நானே, இருக்கின்றவராய் இருக்கிறவரும் நானே என்று சொல்லி எசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது இறைவசனம் இப்படியாய் சொல்லுகிறது, விண்ணகம் என் அரியணை, மண்ணகம் என் கால்மனை என்று சொல்லி. பிரியமானவர்களே, அவ்வளவு வல்ல தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். எரேமியாவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது இறைவசனம் இப்படியாய் சொல்லுகிறது, விண்ணிலும் மண்ணிலும் நிறைந்திருப்பது நான் அல்லவோ? பாருங்க, விண்ணிலும் மண்ணிலும் நிறைந்திருப்பது நான் அல்லவோ? ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனம் சொல்லுகிறது, கடவுள் ஒருவரே வேந்தர், அவரே ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர், அவர் ஒருவரே சாவை அறியாதவர், அணுக முடியா ஒளியில் வாசம் செய்கிறவர். அல்லேலூயா.
Hallelujah.
நம்ம ஒவ்வொரு நேரமும் சொல்லுகிறோம், சேரக்கூடா ஒளிதனில் வாசம் செய்கிறவர், அணுக முடியாத ஒளியில் வாசம் செய்கிற தேவன் எவ்வளவு வல்லவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் அவரை விசுவசித்து அவருடைய சமூகத்தில் நாம் செல்ல முடியும். திருவெளிபாடின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல யோவான் அவருடைய அழகை விவரிக்கிறார். பிரியமானவர்களே, அவரது தோற்றம் படிகக்கல் போலும் மரகதம் போலும் மாணிக்கம் போலும் இருந்தது என்று சொல்லி அவருடைய அழகை அதை தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் சர்வ வல்ல தேவனுடைய தோற்றமையை கண்டு அவர் செத்தவனை போல ஆனார். அப்படிப்பட்ட சர்வ வல்ல தேவன் அவரிடத்தில் தான் நாம் கேட்க வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. அப்ப நாம அவரை விசுவசிக்க வேண்டும். எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு சொல்லுகிறது, நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே, அப்படி இருக்க கடினமானது ஒன்று உண்டோ? அவர் சொல்லுகிறார், நான் தான் ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் தேவனை அறிந்த அறியாத ஒவ்வொரு ஜனங்களுக்கும் அவரே ஆண்டவராயிருக்கிறார், அவரே கடவுளுமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, அப்ப என்ன செய்யணும்? அந்த சர்வ வல்ல தெய்வத்திற்கு முன்பாக பயபக்தியோடு கூட நீங்கள் வாழும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது இறைவசனம் இதை சொல்லுகிறது, பால் குடிக்கும் மகவையை தாய் மறப்பாளோ, அப்படியே அவள் மறந்திடினும் நான் உன்னை ஒருபோதும் மறவேன் என்று வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர். பிரியமானவர்களே, அவர் ஒரு பக்கம் சர்வ வல்ல தேவனாயிருக்கிறார், மகா பெரியவராயிருக்கிறார். தானியேலின் புஸ்தகத்திலே பார்க்கும்போது அவருடைய சமூகத்தில் இருந்து அக்கினி நதி புறப்பட்டு சென்றது என்று சொல்லப்படுகிறது. திருவெளிபாட்டிலே நாம் பார்க்கும்போது இன்னும் அவருடைய அழகை வர்ணிக்க கூடியதா இருக்கிறது. பிரியமானவர்களே, அவர் ஒரு பக்கம் சர்வ வல்ல தேவனாயிருக்கிறார், இன்னொரு பக்கம் ஒரு தாயை விட மேலான அன்பு உள்ள தகப்பனாயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு பால் கொடுக்கிற தாய் பிள்ளையை ஒருபோதும் மறக்க மாட்டாள். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறாள், அவரே மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்ப நாம இன்னைக்கு என்ன சொல்லணும்? விசுவாச அறிக்கை செய்ய வேண்டும். ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் நீர், எனக்காய் எல்லாமே செய்வீர் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட போக வேண்டும். இதான் அந்த சகோதரன் போனார். ஆண்டவரே, உம்மால் ஏதாவது இயலும்னா எனக்கு செய்யும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா நம்ம அப்படி இல்ல. நம் ஆண்டவர் சர்வ வல்லவர், இந்த உலகத்தை உருவாக்கியவர், உன்னையும் என்னையும் உருவாக்கியவர், அவரால் கூடாத ஒரு காரியம் இல்லை. அப்ப நம்ம சொல்லி ஜெபிக்கணும், நீர் எல்லாம் எனக்காய் செய்வீர் ஆண்டவரே. சொல்லி அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, ஒருவேளை இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். நான் ஜெபிக்கிறேன் தான், ஆலயத்திற்கு வர்றேன் தான், ஆனாலும் என் வாழ்க்கையில ஒன்றும் கூட இல்லையே என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டு இருக்கலாம். கடன் பாரத்தோடு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். நோயோடு கூட, கீழ்ப்படியாத பிள்ளைகளோடு கூட, நேசிக்காத கணவனோடு கூட, குடிகார கணவன். அது நீங்க சொல்லி புலம்புறீங்களா? என் குடும்பத்துல ஒரே பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனையே வந்துட்டு இருக்கு, நிம்மதிங்கிறதே இல்ல, நான் தூங்கி நல்லா தூங்கி பல நாள் ஆயிடுச்சு என்று சொல்லுகிறீர்களா? பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வையுங்கள். இயலுமானாலாவா என்று கேட்கிற தேவன் எல்லாவற்றையும் செய்கிறவராய் இருக்கிறார். இன்று நமக்கு எப்படி விசுவாசம் வரும்? ஆண்டவர் மீது எப்படி நம்பிக்கை வரும்? நம்பிக்கை வரணும்னா நாம அவர் சமூகத்துல காணப்படணும், ஜெபிக்கணும், இறை வார்த்தையை வாசிக்கணும், ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், தியானத்திற்கெல்லாம் சென்று இறை வசனம் எங்கெல்லாம் போதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும். பிரியமானவர்களே, ரோமர் பத்து பதினேழு இதைதான் சொல்லுகிறது. அறிவிப்பதை கேட்டால்தானே நம்பிக்கை உண்டாகும்.
அப்போ நாம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் தெய்வ பிரசன்னத்தை தேடி ஓடக்கூடியவர்களாய் இருக்கும் போது விசுவசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி இருக்கிற அந்த வார்த்தை நம் வாழ்க்கையிலும் நிறைவேறும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட அந்த சகோதரன் ஆண்டவரை பார்த்து சொன்னான், என் நம்பிக்கையின்மையை நீக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி கதறினான். இந்த நாளிலே நீங்கள் பல விசை புலம்பிக் கொண்டே இருக்கிறீர்களோ, ஒரு விசை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அந்த தகப்பனாரை போல, ஆண்டவரே என்னுடைய நம்பிக்கையின்மை நீங்க நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே, நீங்க உதவி செய்யுங்கப்பா, நான் உம்மை விசுவசிக்க கூடிய கிருபையினால அந்த வரத்தினால என்ன நிரப்புங்க என்று சொல்லி தெய்வ சமூகத்துல காத்திருந்து ஜெபியுங்கள். தேவன் நிச்சயத்திலும் நிச்சயமாய் அவரால் ஆகாதது எதுவும் இல்லை. எதை நீங்கள் வாஞ்சிக்கிறீர்களோ அதை நீங்கள் அவருடைய கரத்தில் இருந்து அது உங்களுக்கு தேவை என்று சொன்னால் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியும். விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். பிரியமானவர்களே, விசுவாசத்தோடு கூட இந்த வேளையில் ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே ராஜா, இதோ இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நன்றி சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இதோ அந்த தகப்பனார் உமக்கு இயலுமானால் எனக்கு உதவி செய்யும் என்று சொன்னது போலவே இன்று பலர் உம்முடைய சமூகத்தில் வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அவர்களுடைய தேவைகளை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. இதோ இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா உம்முடைய விசுவாசத்தை கொடுங்க தகப்பனே. உம்மீது அவர்கள் அதிகமாய் விசுவசித்து உம்முடைய சமூகத்தில் காணப்படக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற்றுங்க ராஜா. ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் கடன் பாரத்தோடு கூட, நோயோடு கூட அப்பா, இன்னும் பற்பல போராட்டத்தோடு கூட நிம்மதியற்ற நிலையில் காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் தேவனுடைய வல்லமை சர்வ வல்ல பரிசுத்த தேவத்தின் கரத்திலிருந்து அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள என் தேவன் கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நிறைவாய் ஆசீர்வதிங்க. ஒரு குறை இல்லாதபடிக்கு அப்பா அவர்களுடைய வேதனை துன்பம் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உங்க நன்மைகளினால நிரப்புங்க. இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிக்கை செய்ய கிருபை செய்யுங்க சுவாமி. உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாவித துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.